அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு மஷ்ரூம் குழம்பு, வெண்டைக்காய் வறுவல், அதே மாதிரி வாழைப்பூ பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்டைக்காவை பொடியாக நறுக்கிக்கோங்க. தேவையான அளவு வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கையளவு சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் ஆளுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். 2 தக்காளி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் நான் இந்த மஷ்ரூம் கிரேவி இல்லை குழம்பு, நீங்கள் குழம்பா வேணால் குழம்பா பண்ணிக்கலாம், கிரேவி வேணால் கிரேவியாக பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே மெத்தடு தான். நான் பச்சையாக தான் மசாலாவை அரைக்கிறேன். அது நல்லா எண்ணெய் கக்கறோல வதக்கிட்டு தான் நான் வந்து இது பொடியெல்லாம் சேர்க்க போகிறேன். அதனால் பச்சையாக பண்ணுறதுனால கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம அந்த பச்சை வாசம் போகணும் இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணேன், ரெண்டுமே வந்து நான் வந்து மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒன்ஸ் மண் சட்டி சூடாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சிம்லேயே வச்சு அது பாட்டுக்கு எண்ணெய் கக்கிற அளவுக்கு நம்ம வதக்கலாம் ஈஸியாக. மொதல் மஷ்ரூமுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பும் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ முதலே கூட தாளிச்சிக்கலாம், இல்லை கடைசியில் கூட நம்ம தாளித்து ஊற்றலாம். பட்டை சோம்பு எல்லாம் கிராம்பு பூ எல்லாமே போட்டு நம்ம பிரியாணி இலை எல்லாமே போட்டு தாளிக்கலாம். முதலும் தாளிச்சிடலாம், அது உங்கள் விருப்பம். நான் இப்போ கல் சூடாதனால நான் சிம்மில் வச்சுட்டேன். அது பாட்டுக்கு கொஞ்சம் இந்த பச்சை வாடை போகிறோம்ல வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். வெண்டைக்காவை பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க வடை சட்டியில் கடுகும் காஞ்ச மிளகாவும் ரெண்டும் போட்டு தாளிச்சாலே போதும். போட்டு இந்த வெண்டைக்காய் பொடியை நறுக்கின வெண்டைக்காவை அதில் போட வேண்டியது தான். நான் ரொம்ப சிம்பிள் தான் நான் சொல்லித்தரேன். ஏன்னா இது ரொம்ப ஈஸியானது கூட, இது கூட தெரியாதா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது வந்து இது தெரியாத பேச்சுலர் இருப்பாங்கள்ல, பேச்சுலருக்கானது ஈஸியாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இரும்பு சட்டிலையும் பண்ணலாம், எவசர சட்டிலையும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து மண் சட்டியில் காட்டுறேன். உப்பு போட்டுக்கோங்க. தயிரெல்லாம் ஊற்றவே வேணாம். சில பேர் அந்த பிசு பிசு தன்மை போகிறதுக்கு தயிர் ஊற்றினா அந்த வழவழப்பு தன்மை போகணுவாங்க. ஒன்றும் வேணாம். நீங்கள் வந்து அந்த சிம்மில் வச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு நீங்கள் வெண்டைக்காய் வதக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கம் வந்து கிரேவியும் பச்சை வாடை பொருளும் வதக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவியில் என்னென்ன சேர்க்குறது எப்போ மாதிரி தான் எல்லா பாட்டிலும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாட்டில் ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், அப்புறம் வந்து உங்களுக்கு கரம் மசாலா சோம்புத்தூள், சீரகத்தூள் தான் சேர்த்துக்குங்க. இவ்வளோதாங்க. இதை நாலுமே சேர்த்துக்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த காரம் வந்து மஷ்ரூமில் உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த நம்ம பொடியெல்லாம் போட்டோம்ல, இப்போ அந்த பொடி பச்சை வாசனை பொருள் அதுவும் கொஞ்சம் நல்லா இப்போ பச்சை வாசனை போகிற வரல இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இந்த மஷ்ரூமை நம்ம அதில் போடலாம். ஏன்னா தண்ணி மொதல் ஊற்ற வேணாம். ஏன்னா மஷ்ரூம் நம்ம பண்ணும்பொழுது அதுலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைங்க. உங்களுக்கு குழைவா வேணும்னா நீங்கள் குழைவா வந்து பண்ணிக்கலாம், குழம்பு மாதிரி பண்ணால் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் இன்றைக்கி அப்பளம் பொரிக்க போகிறேன். நம்ம பேட் அப்பளம் இருக்கு இல்லையா, அந்த அப்பளம் பொரிக்கலான்னு அதையும் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். ஏன்னா 3 பர்னர் அப்படின்றதுனால இங்கே பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. அந்த மஷ்ரூமில் இருக்க தண்ணியே வந்திருக்கு பாருங்கள். எனக்கு இந்த அளவே போதும். நான் இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற விருப்பப்படலை. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன். இதே தான். இதில் கொத்தமல்லி தூவி அப்படியே வச்சிட வேண்டியதான். இதில் என்னென்ன நல்லா அழகாக அப்படியே எண்ணெய் கக்கட்டும். ரொம்ப சிம்லேயே தான் வச்சுருக்கேன் நான் சமைச்சிட்டு. மொதல் இதை ஆரம்பிச்சதுனால அது முடிஞ்சிருச்சு. வெண்டைக்காயும் வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இங்கே பேட்டப்பளையும் பொரித்து எடுத்துக்குவோம். தேவையான அப்பளம் உங்களுக்கு என்னென்ன வந்து டிசைன் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காவும் முடிஞ்சிருச்சு. நமக்கு வந்து மஷ்ரூம் கிரேவி முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம வாழைப்பூ பஜ்ஜிக்கு போயிடுவோமா? சும்மா ஒரு 2 இதழ் வாழைப்பூ தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம பஜ்ஜி மாவை கலப்போம். ரொம்ப சிம்பிளாக கலக்கலாம். அதாவது 3 கரண்டி இல்லை 4 கரண்டி வச்சுக்கோங்க. 4 கரண்டி கடல மாவுக்கு 2 கரண்டி அரிசி மாவு சேருங்க. அப்போனா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்காது. அதனால் சொல்கிறேன். வெறும் கடல மாவு போட்டு போட்டால் எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சம் அரிசி மாவு 3க்கு 4க்கு 2ன்ற ரேஷியோவில் நீங்கள் கலங்க. கலந்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் நம்ம வந்து இது போடணும், பெருங்காயத்தூள் போடணும். அப்புறம் காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீரகத்தூள் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கரம் மசாலா வாடை வேணும், அது அந்த நம்ம வாழைப்பூ வடை போடுவோம் இல்லையா, நல்லா கரம் மசாலா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரினாலும் நீங்கள் போட்டுக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அந்த பொடியெல்லாம் உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி கலர் பொடி சேர்க்காம இருக்கிறது நல்லது. நான் கலர் பொடி சேர்க்கலை. என்கிட்ட வந்து இந்த வாட்டி வந்து நான் மிளகாத்தூள் வந்து காஷ்மீர் மிளகா பொடி இருக்கு இல்லையா, அந்த மிளகா பொடி. அதனால் அந்த பாருங்கள், ஊற்றும் போதே எனக்கு கலர் சிவப்பாகிடுச்சு. நான் கலர் பொடியெலாம் சேர்க்கலை. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அப்போனா எண்ணெய் ரொம்ப உருகிரும். அதனால் வந்து மீடியமாக ஊற்றி அப்படியே முக்கி முக்கி எடுக்கிற மாதிரி. ஆனால் ரொம்ப இது என்ன தெரியுமா, சூடாக சாப்பிடணுங்க. ஆறி போயெல்லாம் சாப்பிட்டா சக்கு சக்குன்னு ஆயிரும். சுட சுட சாப்பிட உட்காரும்போது அழகாக டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்து எடுத்து கொடுக்கலாம். வாழைப்பூ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது கூட எல்லாம் வாழைப்பூவாக எடுங்க. முத்தின வாழைப்பூவாக இருந்தால் என்ன ஆயிரும்னா துவர்ப்பு தன்மை வந்துடும். பசங்க சாப்பிடாது. கடல மாவு மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த என்ன பண்ணுவாங்க, வாழைப்பூ தூக்கி போட்டுருவாங்க. அதனால் இலசா எடுத்திங்கன்னா உங்களுக்கு துவர்ப்பு தெரியாமல் இருக்கும், ருசி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து புடலங்காவும் இப்படி பண்ணலாம். பெரிய நாட்டு புடலங்காய் இல்லை, இன்னொரு புடலங்காய் இருக்கு இல்லையா, குட்டியாக குண்டாக இருக்கும் பாருங்கள், அந்த புடலங்காவும் நம்ம அழகாக இது மாதிரி பண்ணலாம். அதுவும் சூடாக சாப்பிட்றணும். ஆறி போய் சாப்பிட்டா அதுவும் சக்கு சக்குன்னு தான் இருக்கும். சூடாக போட்டு சாப்பிடுங்க. நல்லா அருமையாக ஈவினிங் கூட தனியாக செஞ்சு சாப்பிடலாம். நான் இப்போ இந்த காம்போவில் காட்டுறதுனால இந்த வாழைப்பூ நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். அதனால் கண்டிப்பாக இந்த நீங்கள் மஷ்ரூம் ஈஸியாக ஒரு குழம்பு சொல்லி கொடுத்துருக்கேன். வெண்டைக்காவும் அது ரொம்ப ஈஸி, எண்ணெய்க்காய் அதே மாதிரி இதுவும் ரொம்ப ஈஸி. நான் இந்த நம்ம வந்து இந்த வாழைப்பூ பஜ்ஜி போடுறதுனால அந்த எண்ணெய் இருக்கிறனால அந்த அப்பளம் பொரித்தேன் நான். சரி அப்பளம் பொரிச்சுக்குவோம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் ஈஸியான இந்த காம்போவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம். பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு. அதனால் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு காம்போ ரெசிபி வீட்டில் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.